வணக்கம் நண்பர்களே, Zimbabwe vs Sri Lanka 3வது T20 match. இந்த மேட்சுக்கு பரபரப்புக்கு பஞ்சமே இல்லாத மேட்சாக இருந்தது. ஏன்னா இது ஒரு டிசைடர் மேட்ச். இந்த மேட்ச் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீரீஸை கம்ஃபர்டபுளாக வந்து வின் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் ஆரம்பிச்ச இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா ஒரு அருமையான வெற்றியை பதிவு பண்ணாங்க. 2-1 அப்படிங்கிற கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சீரீஸை தட்டி தூக்கிட்டு போயிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேட்ச்சில் என்னதான் நடந்தது எல்லாமே தெளிவாக வந்து நம்ம வந்து பார்த்தலாம். அதற்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட shandru sixer YouTube channel subscribe பண்ணிக்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நண்பர்களே வாங்க வீடியோக்குள் போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிச்ச ஜிம்பாப்வே இந்த மேட்ச் வந்து ரெண்டு டீமுக்குமே ஒரு இம்பார்ட்டன்ட் மேட்ச். எதனால அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சீரியஸ் டிசைட் சீரியஸ் இந்த மேட்ச் வாங்கணும், சீரியஸை வின் பண்ணணும் அப்படின்னா இந்த மேட்ச் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த சீரியஸ் போகும். அப்படின்னால ரெண்டு டீமுக்குமே ஒரு இம்பார்ட்டன்டான மேட்ச். ஏன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் கம்ஃபர்டபுளாக இலங்கை வின் பண்ணாங்க, ரெண்டாவது மேட்ச் கம்ஃபர்டபுளாக ஜிம்பாப்வே வின் பண்ணாங்க. இந்த மேட்ச் வின் பண்ணுற டீம் சீரியஸ் அப்படிங்கும் போது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிச்ச ஜிம்பாப்வே ஒரு அருமையான ஸ்கோரை வந்து செட் பண்ணாங்க. அருமையான ஸ்கோர்னா 191 ரன் அடிச்சாங்க 20 ஓவருக்கு. அவங்களோட பேட்டிங் சூப்பராகவே இருந்தது. அவங்களோட ஓப்பனிங் பேட்டிங் நல்லா ஆரம்பிச்சாங்க. ப்ளஸ் பின் வரிசையில் வந்த பேட்டிங் எல்லாம் ஒரு டீசெண்டான ஸ்கோர் அடிச்சதுனால 191 ரன்னுங்கிறது அசால்ட்டாக அடிச்சாங்க 20 ஓவருக்கு. ஸ்ரீலங்காவோட பவுலிங் கொஞ்சம் இன்னைக்கு சுமாராக தான் இருந்ததுன்னே நம்ம வந்து சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, 192 ரன் அடிச்ச அந்த வெற்றி இலக்கோட ஆரம்பிச்சாங்க ஸ்ரீலங்கா அணி. பேட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நிஷாங்கா, குஷால் மெண்டிஸ் இவங்களோட இன்டென்ட் வந்து கிளியராக இருந்தது. இன்னைக்கு நாங்கள் எங்களோட அதிரடியை வேற மாதிரி ஆரம்பிக்க போகிறோம், நாங்கள் தான் இன்னைக்கு வெற்றி, எங்களுக்கு தான் சீரீஸ் அப்படின்ட்டு அவங்களோட பேட்டிங் அதிரடியிலேருந்தே நமக்கு தெரிய ஆரம்பிச்சது. நிஷாங்கா, குஷால் மெண்டிஸோட அந்த ஓப்பனிங் பேட்டிங் சூப்பராக இருந்தது. பின் வரிசையில் வந்து நம்மளோட மிஷாராவும் பெரேரா இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா நிறுத்தவே இல்லைங்க. இவங்க அவங்க ஆரம்பம் எப்படி ஆரம்பிச்சு கொடுத்தாங்களோ ப்ளஸ் அதை விட இன்னும் பார்த்தீங்கன்னா ரன்னோட வேகத்தை கொஞ்சம் கொஞ்சமும் அதிகப்படுத்தினாங்க. பெரேராவும் பார்த்தீங்கன்னா மிஷாராவும் ரெண்டு பேரும் சும்மா அதிரடி காமிச்சதுனால வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை அணி அசால்ட்டாக அந்த 17 ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா 192 ஒரு ரன் வந்து அசால்ட்டாக சேஸ் பண்ணி வின் பண்ணி சீரியஸை கம்ஃபர்டபுளாக அந்த மேட்ச் வந்து வின் பண்ணாங்கன்னு சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து பவுலிங்கில் தான் சுமாராக இருப்போம், ஆனால் பேட்டிங்கில் சும்மா வேற லெவலாக இருப்போம் அப்படின்ட்டு இந்த மேட்ச்சில் வந்து காமிச்சிருக்காங்க இலங்கை அணி. இலங்கை அணி பேட்டிங்கில் ஒரு அசுர வேகத்தில் ஆடினதுனால 17 ஓவருக்குலாம் கம்ஃபர்டபுளாக அந்த மேட்சை வின் பண்ணது மட்டும் இல்லாமல் சீரீஸை அசால்ட்டாக வின் பண்ணிட்டாங்க. இந்த சீரீஸை வின் பண்ண அந்த உத்து வேகத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா ஆசிய கோப்பை 2015க்கு உள்ள என்ட்ரி கொடுக்க போகிறாங்க. இந்திய அணிக்கெல்லாம் எப்படி இவங்க சவாலாக இருக்க போகிறாங்க அப்படின்னா பொறுத்திருந்து பார்க்கணும். ஜெய்சூர்யா எப்போ வந்து இலங்கை அணிக்கு வந்து ஹெட் கோச் ஆனாரோ அன்னையிலேருந்து ஸ்ரீலங்கன் டீமோட ஃபார்ம் வேற லெவலாக இருக்குது. ஓடிஏ, டெஸ்ட்டு, T20 அப்படின்ட்டு சும்மா மாசு காமிச்சிட்டு இருக்காங்க. ஜெய்சூர்யா உள்ள என்ட்ரி கொடுத்ததுலேருந்து இலங்கை டீம் வேற லெவலியா. அதனால பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து கேர்ஃபுல்லாக தான் விளாடணும் ஸ்ரீலங்கா கிட்ட. ஸ்ரீலங்கா வேற லெவலாக பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீலங்காவோட அந்த சீரீஸ் வின் பண்ணியிருக்காங்க. இந்த பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட shandru sixer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க நண்பர்களே. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். உங்கள் ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye friends.